எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாகவும் ஒரு முக்கியமான ஓய்வூதிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இம்மாத இறுதிக்குள் வர இருக்கின்ற புதிய ஓய்வூதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு எவ்வாறான நலன்கள் எந்தெந்த காலப்பகுதியில் கிடைக்கப்பெறும் என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அநேகமான ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு இது மிகப்பெரிய ஒரு சந்தேகமாகவும் இருந்து வருகின்ற ஒரு விடயம். அதாவது பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் எங்களிடம் கேட்கின்ற மிக முக்கியமான வினாவாக இது இருந்து வருகிறது. இதன் அடிப்படையில் ஓய்வூதிய நலன்கள், அதாவது 2025 வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட இருக்கின்ற அந்த ஓய்வூதிய நலன்கள் எவ்வாறு அமையும் என்பதை நாங்கள் ஆதாரபூர்வமாக பார்ப்போம். இந்த தகவல்கள் ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் சேனலில் பல்வேறு கட்டங்களில் பல வீடியோக்களில் பேசப்பட்ட ஒரு அம்சமாக இருக்கிறது. இதனுடைய தொகுப்பை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த வீடியோ மூலமாக. அதாவது இதற்கு ஆதாரமாக நாங்கள் ராஜ்ய சேவை விஸ்ராமிக் எக்கமுத்துவே அபி என்ற அமைப்பினுடைய முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு தகவலை ஆதாரமாக கொண்டிருக்கிறோம். இதன் அடிப்படையில் நாங்கள் இதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போமாக இருந்தால், 2025 අයවැය යෝජනා අනුව 2020 1 1 2020 1 1 දිනට පෙර විශ්‍රාම ගිය විශ්‍රාමිකයන්ගේ විශ්‍රාම වැටුප සංශෝධනය කිරීමේ කාල රාමුව என்று சொல்லி அதற்கு அவர்கள் தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது 2020 ஜனவரி 1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு 2025 வரவு செலவு திட்டத்தின்படி எவ்வாறு ஓய்வூதியம் வழங்கப்படும், எக்கால பகுதியில் அவர்களுக்குரிய நலன்கள் கிடைக்கப்பெறும் என்பது அவர்கள் தலைப்பிட்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் 2018 1 1 දින හෝ ඊට පෙර විශ්‍රාම ලද සියලුම රාජ්‍ය සේවකයන්ගේ හා ත්‍රිවිධ සන්නද්ධ සේවා අයගේ විශ්‍රාම වැටුප රාජ්‍ය පරිපාලන චක්‍රලේඛයේ 3 2016 සඳහන් 2018 1 1 දිනට හිමිය යුතු වැටුප මත පදනම්ව සංශෝධනය කර 2025 7 1 දිනට ගෙවීම. அதாவது அதுல ஒன்று என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அன்று அல்லது அதற்கு முன்பு ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2018 1/1 கிடைக்க வேண்டிய சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் கணிக்கப்பட்டு 2025 ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் வழங்கப்படும். ஓகேவா? அது கிளியரா இருக்கும் இப்ப அநேகமாக. பிறகு இரண்டாவதாக அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் இதுல, இது நாங்க பல தடவை எங்கட யூடியூப் சேனல்ல சொல்லி இருக்கிறோம், பல வீடியோக்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லப்பட்ட விஷயம் ஒன்றுதான் அது. பிறகு பாருங்க, 2019 அதாவது 2019 1 1 දින හෝ ඊට පෙර විශ්‍රාම ගිය රාජ්‍ය සේවකයන්ට 2016 3 සඳහන් 2019 1 1 දිනට හිමිය යුතු වැටුප් අනුව විශ්‍රාම වැටුප හදලා 2016 7/1 දින සිට ගෙවීම් කරනවා என்று சொல்லியிருக்காங்க. அதாவது 2019 ஜனவரி 1 அல்லது அதற்கு முன்பு ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு வந்து 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2019 1/1 அன்று கிடைக்க வேண்டிய சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் துணியப்பட்டு 2026 ஜூலை 1 முதல் கொடுப்பனவு செய்யப்படும் என்று சொல்லியிருக்குது. அதே நேரம் மூன்றாவது அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, 2020 ஜனவரி 1 அல்லது அதற்கு முன்பு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு வந்து 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 2020 1/1 அன்று கிடைக்க வேண்டிய சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் துணியப்பட்டு 2027 ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கொடுப்பனவு செய்யப்படும் என்று சொல்லி இந்த இது வந்து ஓய்வூதிய சங்கங்கள் வந்து அரசாங்கத்தோடு கலந்துரையாடி பெறப்பட்ட சில தகவல்கள். இதுல இது இவ்வாறே அமையும் என்று எங்களுக்கு சொல்ல தெரியாது. ஆனா சில சந்தர்ப்பங்களில் பல மாற்றங்களை கொண்டதாக இருக்கும். ஆனா இவ்வாறு தான் இந்த கொடுப்பனவுகள் உங்களுக்கு வந்து கட்டங்கட்டமாக வழங்கப்படுற சந்தர்ப்பங்கள் வந்து இருந்து வருது என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். அதாவது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருக்கின்ற ஓய்வூதிய நலன்கள் வந்து அரசாங்கம் ஒரு சிறிய ஒரு வரவு செலவு திட்டத்தை கொண்டு நாட்டை நடத்துவதாக கூறிய இந்த புதிய அரசாங்கம் வந்து இருக்கின்ற நிதியை கொண்டு கட்டங்கட்டமாக ஓய்வூதியர்களுடைய பிரச்சனையை தாங்கள் தீர்க்கப் போவதாக அவர்கள் கூறியிருந்தார்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த ஓய்வூதிய நலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு சாராருக்கு 2018 1/1 இருக்கின்ற பேசிக்கை மையமாக கொண்டும், இன்னும் ஒரு சாராருக்கு 2019 1/1 உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேசிக்கை அடிப்படையாக கொண்டும், இன்னும் ஒரு சாராருக்கு வந்து 2020 1/1 அன்று கிடைக்க வேண்டிய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் கணிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பார்ப்போம், சுற்றறிக்கை வந்தவுடன் உங்களுக்கு இதில் எவ்வாறான அமைப்புகள் காணப்படும் என்று. 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையை கொண்டு நீங்கள் 2018 1/1 உங்களோட பேசிக் எவ்வளவாக இருக்குன்னு சொல்லி பார்த்து அதன் அடிப்படையில் ஓய்வூதிய தொகையை உங்களுக்கு இலகுவாக துணியக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது என்பதை உங்களுக்கு அறிய தருவதோடு, இது சம்பந்தமாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு பல தகவலை தர இருக்கின்றோம். சுற்றறிக்கை வெளிவந்தவுடன் அதனுடைய முக்கியமான அம்சங்களை நாங்கள் பல வீடியோக்களாக வழங்க இருக்கின்றோம் என்பதை கூறி மேலும் ஒரு வீடியோ தகவலில் நாங்கள் சந்திப்போம். அதுவரை எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.